சமீபத்தில் இந்தியா முழுவதும் திரையிடப்பட்டிருக்கக்கூடிய பிரபல கேரள நடிகர் பிருத்திவிராஜனுடைய அந்த எம்புரான் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை கேரளா முழுவதும் ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த மதக்கலவரத்தை பற்றி படமெடுக்க வந்த இந்த பிருத்திவிராஜன் போகிற போக்கில் அல்ல, அந்த கதையினுடைய மூலக்கருவாகவே அவர் என்ன செய்திருக்கிறார், முல்லைப்பெரியாரைத்தான் வைத்திருக்கிறார். இது ஒரு வகையில் ஒரு கலைஞனுக்கு மொழி பேதம், இனபேதம், நிறபேதம் எல்லாம் இருக்கக்கூடாது, எல்லை பேதம் இருக்கக்கூடாது. அவனுக்கு பேர் தான் கலைஞன். ஆனால் இந்த பிருத்திவிராஜ் சுகுமாரன் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இந்த தமிழகத்தின் மீது வன்மத்தை கக்குவதும், இந்த முல்லைப்பெரியார் அணையை உடைக்க வேண்டும் என்று கூறுவதும், டி கமிஷன் முல்லைப்பெரியார் என்று ஹேஷ்டாக் போடுவதும் ட்விட்டரிலே, இன்ஸ்டாகிராமிலே இது தொடர்ச்சியாக அவர் செய்து கொண்டிருக்கிறார். இதனுடைய இந்த எம்புரான் திரைப்படத்தினுடைய முதல் பாகத்தில் இதை பற்றி எதுவுமே பேசாத இந்த பிருத்திவிராஜ் சுகுமாரன் மோகன்லாலை துணை கலைத்துக் கொண்டு, மஞ்சு வாரியரை துணை கலைத்துக் கொண்டு என்ன செய்கிறார், இந்த படத்தை என்ன செய்கிறார், முல்லைப்பெரியார் அணைக்கு எதிரான படமாக சித்தரித்திருக்கிறார். இது ஒரு டாக்குமெண்ட்ரி இல்லை, இது ஒரு திரைப்படம், முழுநீள திரைப்படம், பெரிய பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமாக கேரளாவில் இருக்கக்கூடிய பதினான்கு மாவட்டங்களுக்கும் இந்த இந்த முல்லைப்பெரியார் அணை குறித்த வன்மத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் இந்த பிருத்திவிராஜ் சுகுமாரன். இதை அவ்வளவு எளிதில் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், விட்டுவிட மாட்டோம். இது ஒரு வகையான தாக்குதல், ஒரு இனத்தின் மீதான தாக்குதல், ஒரு நிறவரி கொண்ட ஒரு மனிதனுடைய ஒரு பகிரங்கமான ஒரு தாக்குதலாக நாங்கள் இதை பார்க்கிறோம். பிருத்திவிராஜ் சுகுமாரன், நீங்க தொடர்ச்சியாக என்ன செய்றீங்க, இந்த முல்லைப்பெரியார் அணைக்கு எதிராக உங்களுடைய செயல்பாடுகளை நாங்கள் பார்க்கும்போது தமிழகத்திற்குள் நீங்கள் நடமாடுவதற்கு தடை விதிக்க வேண்டிய தேவை இந்த விவசாய சங்கங்களுக்கு ஏற்படும். மறந்துடாதீங்க. இது எப்படி இந்த படத்தை வந்து தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் மூலை முடுக்கெல்லாம் கிட்டத்தட்ட எழுநூத்தி நாற்பது சிட்பண்ட் அலுவலகம் நடத்தக்கூடிய இந்த கோகுலம் கோபாலன், உங்களுடைய வெறியை, ஜாதி வெறியை நீங்க கேரளாவில் வச்சுக்கோங்க. தமிழகத்திலே எழுநூத்தி நாற்பது அலுவலகங்களை வைத்துக்கொண்டு தமிழ் மக்களுடைய அந்த உழைப்பை சுரண்டி இந்த வட்டியை எடுத்துக்கொண்டு போய் நீங்க என்ன செய்றீங்க, அந்த படத்தை தயாரிச்சிருக்கிறீங்க கோகுலம் கோபால. இது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க? ஒரு சினிமா என்பது இந்த மக்களை பண்படுத்துவதாக இருக்க வேண்டும், புண்படுத்துவதாக இருக்கக்கூடாது. அந்த வகையிலே கோகுலம் கோபாலனுடைய தயாரிப்பில் பிருத்திவிராஜ் சுகுமாரன் இயக்கத்தில் மோகன்லால் நடித்திருக்கக்கூடிய இந்த எம்புரான் திரைப்படம் தடை செய்யப்பட வேண்டிய ஒன்று. குறிப்பாக நீங்க கேரளாவில் மட்டும் என்ன செய்றீங்க, வலதுசாரிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்று சொல்லி பதினெட்டு கட்டு கொடுத்திருக்கிறீங்க. முல்லைப்பெரியாறு குறித்த காட்சிகளை நீங்கள் நீக்கிவிட்டு படத்தை திரையிடாவிட்டால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோகுலம் சிட்பண்ட் ஒன்று கூட செயல்படாது.
தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. கோகுலம் கோபாலன் அவர்களே, படத்தினுடைய தயாரிப்பாளரே, நீங்கள் இந்த படத்தில் முல்லைப்பெரியாறு குறித்த காட்சிகளை அதை எடிட் பண்ணிட்டு நீங்கள் படத்தை மறுபடி திரையிடாவிட்டால் என்ன செய்யாது? உங்களுடைய சிட்பண்ட் தமிழகத்திலே இயங்காது. கூடுதலாக தமிழர்கள் என்ன செய்வார்கள்? உங்கள் சிட்பண்டிலே முதலீடு செய்திருக்கக்கூடிய அந்த சீட்டு பணத்தை திரும்ப பெறக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்பதை தெளிவாக கோகுலம் கோபாலன் தெரிந்து கொள்ள வேண்டும். படக்குழுவினர் உடனடியாக முல்லைப்பெரியாறு அணை குறித்து தவறுதலாக விஷம பிரச்சாரம் செய்வதற்காக தமிழ் மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்பதோடு முல்லைப்பெரியாறு அணை குறித்த காட்சிகளையும் நீக்க வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். இது நடக்கலைன்னா தொடர் போராட்டம் நடக்கும். வர்ற ரெண்டாம் தேதி புதன்கிழமை கம்பத்தில் இருக்கக்கூடிய கோகுலம் சிட்பண்டு முன்பாக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். தொடர்ச்சியாக தேனியிலே நடக்கும், தொடர்ச்சியாக பெரிய குளத்திலே நடக்கும், மதுரையிலே நடக்கும், திண்டுக்கல், தேனி எல்லா ஊர்லேயும் நடத்தும். அதான் நடக்கும்.